அதிக சூடும் இல்லாமல் அதிக ஜில்லிப்பும் இல்லாமல் இடைப்பட்ட வெதுவெதுப்பில் இருக்கும் இதமான நீரை மொண்டு உச்சந்தலையில் வைத்து நிதானமாய் ஊற்றிக்கொள்ளும் போது ஏற்படும் ஒரு இன்ப சிலிர்ப்பிற்கு இந்த உலகத்தையே எழுதி வைக்கலாம். பாத்ரூம் கதவு தட்டப்பட, யாரு? எரிச்சலுடன் கேட்டேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பா, நான் தான்ப்பா ரஞ்சனி, என் 7 வயது மகள். என்னம்மா என்றான். அப்பா, நம்ம வீட்டு மொட்டை மாடியில நிறைய காக்காய்ங்க வந்து உட்கார்ந்துட்டு கத்துதுங்கப்பா என்று சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். அப்போதுதான் கவனித்தேன். காக்கா என்ற பேரெரிச்சல் காதை அடைத்தது. இடையே காக்கா என்று சில அண்டங்காக்கைகளின் அலறல் வேறு. என்ன கருமம் இது? ஏய் ரஞ்சினி, அம்மாவை மொட்டை மாடிக்கு போய் பார்த்துட்டு வர சொல்லு, ஏதாச்சும் செத்துக்குத்து கிடக்கும் என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். பார்த்தாச்சுப்பா, ஒரு காக்காய் நம்ம ஓவர் டேங்க் தொட்டிக்குள்ளார விழுந்து கிடக்கான் என்று சொன்னாள். ஐய, செத்து கிடக்கா, மேலெல்லாம் அரிப்பது போலிருந்தது எனக்கு என்று தான் சொல்ல வேண்டும். என்னுடைய இந்த கேள்விக்கு என் மனைவியின் குரலில் பதில் வந்தது. இல்லைங்க, சாகலை, அது பறக்க தெரியாத போல இருக்கு, அரையும் குறையுமா பறந்து வந்து நம்ம தொட்டிக்குள்ளார விழுந்து கிடக்கு. நானும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன், அந்த ஓவர் டேங்க் தொட்டிக்கு ஒரு மூடி போடுங்க மூடி போடுங்கன்னு. நீங்க காதலியே போட்டுக்கல, இப்ப பாருங்க எப்படி ஒரு பிரச்சனைன்னு என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். என்னடி பெரிய பிரச்சனை, எடுத்து வெளியே போட வேண்டியது தானே, துண்டால் துடைத்து கொண்டே சொன்னேன் என்று தான் சொல்ல வேண்டும். அது சரி, கிட்டத்தட்ட 50-60 காக்காய்ங்க தொட்டியை சுற்றியும் பறந்துகிட்டு இருக்குதுங்க. நான் போய் அந்த காக்காவை தொட்டேன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் சேர்ந்து கொத்தியே என் தலையை ஓட்ட போட்டுடுங்க என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தவன் அவளை எரித்து விடுவது போல பார்த்துவிட்டு, ஒரு காக்காய் வெளியே எடுத்து போட துப்புள்ள வாய் மட்டும் கேளு, இந்த கடைசியிலிருந்து அந்த கடைசி வரைக்கும் என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். ஆமாங்க, எனக்கு துப்பில்ல தான், ஒத்துக்கிறேன். நீங்க ஆம்பளை சிங்கம் தானே, போங்க போய் வெளியே எடுத்து போட்டுட்டு வாங்க என்றாள் கௌசிகா என்று தான் சொல்ல வேண்டும். ஆ, என்ன அவமானம்! என் தன்மானத்தை தூண்டிவிடப்பட்டதும் விடுவிடுவென்று படிகளில் ஏறி மொட்டை மாடியை அடைந்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். போன வேகத்தில் பின்வாங்கினேன். கிட்டத்தட்ட 100 காக்கைகளுக்கும் மேலிருக்கும். தொட்டிக்குள் கிடக்கும் அந்த காக்காவை காப்பாற்றத்தான் நான் வந்திருக்கிறேன் என்பதை உணராத அந்த காக்கைகள் மூர்க்கத்தனமாய் என் தலைக்கு மேல் விர் விர் என்று பறந்து என் தலையை கொத்த பார்த்தன என்றுதான் சொல்ல வேண்டும். அலறி அடித்து கொண்டு கீழே ஓடினேன் என்றுதான் சொல்ல வேண்டும். என்னமோ வீராவேசமா போனீங்க, போன வேகத்துல வந்துட்டீங்க. கௌசிகா என்னை பார்த்து கிண்டல் அடிக்க, ஹே, அப்பா பயந்துடுச்சு, அப்பா பயந்துடுச்சு, ரஞ்சனி கத்தினாள் என்று தான் சொல்ல வேண்டும். அவமானமும் ஆத்திரமும் சேர்ந்து என்னை ஆட்டி வைக்க, வாயை மூடிட்டு போங்கடி, காலங்காத்தால வேற வேலை இல்லை பாரு எனக்கு, அவனவன் ஆபீஸுக்கு லேட்டாச்சுன்னு அல்லாடிட்டு இருக்கான், காக்காய் பிடிக்கணும் கழுதிய பிடிக்கணும்ட்டு கத்தலாய் சொல்லிவிட்டு வீட்டிற்குள் புகுந்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். என் முதுகுக்கு பின்னால் கௌசிகாவும் ரஞ்சனியும் குசு குசுவென்று பேசியபடி நமட்டுச் சிரிப்பு சிரிப்பது எனக்கு தெரிந்தும் அதை காட்டிக்கொள்ளவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். மணி 8:30. ஸ்கூட்டரை கேட் அருகே கொண்டு வந்து ஸ்டார்ட் செய்ய போகும் முன்பு மேலே அண்ணாந்து பார்த்தேன். இன்னமும் அந்த காக்காய் கூட்டம் மொட்டை மாடி கைப்பிடி சுவற்றின் மேல் அப்படியே அமர்ந்திருக்க யோசித்தபடியே வண்டியை ஸ்டார்ட் செய்து பறந்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். போகும் வழியில் என் சிந்தனை முழுக்க தொட்டியில் விழுந்து கிடக்கும் அந்த காக்கை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். எப்படி அதை எடுத்து வெளியே போடுவது? ராத்திரி நேரத்துல மற்ற காக்கைகள் எல்லாம் இருக்காதே, அந்த நேரத்துல போய் எடுத்து போட்டுட்டா பளிச்சென்று அந்த யோசனை தோன்ற முகம் மலர்ந்தேன். அடுத்த வினாடியே இன்னொரு எண்ணம் வந்து அந்த மலர்ச்சியை வாட வைத்தது. ஐய, ராத்திரி வரைக்கும் அது தாங்குமா? செத்துக்கித்து போயிடுச்சுன்னா மொத்த தண்ணியும் நாரிடுமே. அப்புறம் தொட்டியை க்ளீன் பண்ணணும். அதுக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் டைம் இருக்கும். அது வரைக்கும் என்ன பண்றது? அன்று முழுக்க ஆபீஸில் எனக்கு வேலை ஓடவில்லை. ஒரு சமயம் எனக்கே என் மீது கோபம் வந்தது. ச்சே, இது ஒரு பெரிய விஷயம்னு காலையிலிருந்து இதையே நினைச்சுக்கிட்டு இருக்கியே, நீ எல்லாம் என்ன ஆளு? அவனவன் எதை எதையோ சாதிக்கிறான், ஒரு காக்கா பிரச்சனைக்கு இப்படி நொந்து நூலாகிறியே. ஈவினிங் ஆக இனம் புரியாத ஒரு அச்சம் மனதில் படர வீட்டிற்கு போகவே தயக்கமாக இருந்தது. அது என்னவாகி இருக்கும்? ஒருவேளை அதுவே எழுந்திருச்சு பறந்து போயிருக்குமா? நினைக்கவே சந்தோஷமாக இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். வீட்டை அடைந்ததும் ஸ்கூட்டரை கேட்டுக்கு வெளியிலேயே ஆஃப் செய்து இறங்கி தள்ளியபடியே உள்ளே சென்றேன். என்னையும் அறியாமல் என் கண்கள் மேலே பார்த்தன. ஒரு காக்கையை கூட காணோம். நான் நினைச்ச மாதிரியே அதுவா எழுந்திருச்சு பறந்து போயிடுச்சு போலிருக்கு என்று தான் சொல்ல வேண்டும். வீட்டிற்குள் நுழைந்து சோஃபாவில் அமர்ந்த போது ரஞ்சனி ஓடி வந்து என் கழுத்தை பிடித்து கொண்டு, டாடி ரஃப் நோட்டு வாங்கிட்டு வர சொன்னேன்ல, எங்கே கேட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். காலையிலிருந்து அந்த காக்காயை நினைத்து கொண்டிருந்த நான் ரஞ்சனியையும் ரஃப் நோட்டையும் சுத்தமாகவே மறந்து போயிருந்தேன் என்று தான் சொல்ல வேண்டும்.
அது வந்துமா, இப்ப நான் வெளியே போவேன், வரும்போது வாங்கியாரேன் என்ன சமாளித்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். என் மனம் அவள் அந்த காக்கை பற்றி ஏதாச்சும் சொல்வாள் என எதிர்பார்த்தது. அவளோ ரஃப் நோட்டிலேயே குறியாக இருந்தாலே தவிர அந்த பேச்சையே எடுக்கவில்லை. நானாக வலிய போய் கேட்க எனக்கும் மனம் ஒப்பவில்லை. காஃபி கொண்டு வந்து கொடுத்த கௌசிகா, ஏங்க அவளும் ரஃப் நோட்டு வேணும்னு 4 நாளா கேட்டுக்கிட்டு இருக்கா, காதுல வாங்கிக்க மாட்டேங்கிறீங்களே, பாவம் இன்னைக்கும் மிஸ்ஸுக்கிட்ட அடி வாங்கி இருக்கா, சொல்லேண்டி உங்க அப்பங்கிட்ட என்றாள் திரும்பி ரஞ்சனியை பார்த்து என்றுதான் சொல்ல வேண்டும். ஆமாம்பா, இன்னைக்கும் மிஸ்ஸு அடிச்சாங்க. சரி சரி இன்னைக்கே வாங்கிடலாம் என்றவன் ஒரு வாய் காஃபியை உறிஞ்சிவிட்டு அதை பற்றி கேட்க கௌசிகாவை நோக்கி திரும்பி வாயெடுத்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். பிறகு அப்படியே நிறுத்தி கொண்டேன். காலையிலேயே என் முதுகுக்கு பின்னாடி நமட்டு சிரிப்பு சிரிச்சவ இவகிட்ட கேட்டா எதையாவது சொல்லி இளக்காரம் பண்ணுவா. வேண்டாம், கேட்கவே வேண்டாம். இரவு சாப்பாட்டின் போது, அடடே இன்னைக்கு என்ன விசேஷம் பாயாசமெல்லாம் என்று கேட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். சும்மாதாங்க, இவ கேட்டா சரின்னு பண்ணிட்டேன், பாருங்க டம்ளர்ல ஊத்தி அடிக்கிறத என்றாள் ரஞ்சனியை பார்த்து சிரித்தபடி. தலையை தூக்கி பார்த்தேன். லோட்டா போன்ற பெரிய சைஸ் டம்ளரில் பாயாசத்தை ஊற்றி ஊதி ஊதி குடித்து கொண்டிருந்தாள் ரஞ்சனி என்று தான் சொல்ல வேண்டும். இங்க 2 பேரில் யாராவது ஒருத்தருக்காவது அந்த காக்கா ஞாபகம் வந்து அதை பத்தி சொல்ல மாட்டாங்களா என்று என் மனம் ஆர்வமாய் எதிர்பார்த்தது என்று தான் சொல்ல வேண்டும். அந்த பெரிய சைஸ் டம்ளரினுள் விரலை விட்டு குடைந்து கொண்டிருந்த ரஞ்சனியை அதட்டினாள் கௌசிகா. ஏய் ஏய், என்னடி இப்படி அசிங்கம் பண்ணிக்கிட்டு இருக்க? குடிச்சு முடிச்சாச்சுன்னா டம்ளரை கீழே வைடி. இல்லம்மா, இதுக்கு உள்ளார ஒரு முந்திரி பருப்பு ஒட்டிக்கிட்டு இருக்கம்மா, விரலுக்கு எட்ட மாட்டேங்குதும்மா. அவ்வளவுதானே, பேசாம காக்கா ஃபார்முலாவையே இதுக்கும் யூஸ் பண்ணடி என்றாள் கௌசிகா என்றுதான் சொல்ல வேண்டும். காக்கா என்ற வார்த்தை காதில் விழுந்ததும் சடாரென தலையை தூக்கி பார்த்தேன் நான் என்றுதான் சொல்ல வேண்டும். ரஞ்சனி செம்பிலிருந்த தண்ணீரை அந்த டம்ளருக்குள் ஊற்றி உள்ளே இருந்த முந்திரி மிதந்து மேலே வந்தது. எடுத்து வாயில் போட்டுக்கொண்டு சிரித்தாள் ரஞ்சனி என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த நேரத்திலும் என் மனம் காக்காய் நினைத்து கொண்டிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். என்னவாகி இருக்கும்? இவளும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறா. பொறுத்து பொறுத்து பார்த்துவிட்டு கடைசியில் நானே கேட்டு விட்டேன். ஆமாம், அந்த காக்கா என்ன ஆச்சு என்று கேட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். அதுக்கும் இதே ஃபார்முலா தான் என்றான். புரியலையே என்றான். ஆமாங்க, கால் தொட்டி தண்ணி இருந்துச்சு. இது அதுல விழுந்து மேலெழும்பி பறக்கவும் முடியாம நடந்து போகவும் முடியாம படபடன்னு இறக்கி அடிச்சுக்கிட்டே கிடந்துச்சு.
பார்த்தேன், மோட்டாரை போட்டு விட்டேன். தொட்டியில் தண்ணி ஏற ஏற அது ரெக்கை அடிச்சுக்கிட்டே மேலே வந்துச்சு. தண்ணி நிரம்பி வடிஞ்ச போது இதுவும் தொட்டிக்கு வெளியே வந்துச்சு, வந்து விழுந்துடுச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் தரையில் தத்தி தத்தி நடந்துட்டு அரை மணி நேரத்தில் ஜிவ்வுன்னு பறந்து போயிடுச்சு. எனக்கு அவமானமாக இருந்தது. ச்சே, எவ்வளவு சுலபமாக பிரச்சனையை தீர்த்துக்கிட்டு இன்னைக்கு பூராவும் ஜாலியாக இருந்திருக்கா இவ. நான் என்னடானா காலையிலேருந்து இதையே நினச்சிக்கிட்டு ஆஃபீஸ் வேலை கூட சரியாக பார்க்காம பைத்தியக்காரனாட்டம் இருந்திருக்கேன். என்னங்க, உங்களுக்கும் பாயாசத்தை டம்ளர்லேயே ஊற்றி தந்துடவா என்று கேட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். கௌஷிகா கேட்க இயந்திரத்தனமாய் தலையாட்டினேன் என்றாள் என்றான்.